Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குறது, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது எழுத்துக்கள் வந்து கலைந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வரிசைப்படுத்தி அடுக்குனீங்க அப்படின்னா ஒரு அழகான சொல் கிடைக்கும். அதை கண்டுபிடிக்க வேண்டியது தான் இன்றைக்கான ஒரு தமிழ் சொல்விளையாட்டு. அதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக, அதுதான் நண்பர்களே. விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விடைகள், அதாவது கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம் நண்பர்களே.
திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது ஒரு சொல். ஆனால் அதன் எழுத்துக்கள் அதனிடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு பழம். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சொல். ஆனால் இந்த சொல்லிற்கான எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. இடம் மாறி உள்ள எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும்.
திரையில் தற்பொழுது காண்பிக்கப்பட்டுள்ளது ஒரு சொல். இந்த சொல்லின் எழுத்துக்கள் அனைத்தும் இடம் மாறி உள்ளன. எழுத்துக்களை சரியான இடத்தில் பொருத்தி பார்க்கும் பொழுது அந்த சரியான சொல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குறிப்பு, இது ஒரு பொடி வகை. இங்கு சுழன்று கொண்டு வந்து நிற்பது ஒரு சொல். இந்த சொல்லின் எழுத்துக்கள் தங்களிடத்தில் இல்லை, தங்கள் இடம் விட்டு வேறு இடத்தில் எழுத்துக்கள் அமைந்துள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள், ஒரு சொல் கிடைக்கும். குறிப்பு, இது ஒரு மலர்.
திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை 4.
இந்த 4 எழுத்துக்களும் சரியான வரிசை முறையில் இல்லை. சரியான வரிசை முறையில் இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு விடை கிடைக்கும்.
இங்கு சில எழுத்துக்கள் அதனிடத்தில் இல்லாமல் மாறி மாறி கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்கள் அனைத்தையும் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல்லானது கிடைக்கும். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையப்போகிறது. இதற்கான குறிப்பு, இது ஒரு விலங்கு.
திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த 2 எழுத்துக்களிலிருந்தும் நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். ஆனால் இந்த 2 எழுத்துக்களும் அதன் இடத்தில் இல்லாமல் இடம் மாறி உள்ளன. முதலில் இந்த 2 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். இதற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பறவை.
இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் 7 எழுத்துக்கள். இந்த 7 எழுத்துக்களும் அதன் இடத்தில் இல்லாமல் இடம் மாறி உள்ளன. இந்த 7 எழுத்துக்களையும் வைத்து நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். முதலில் இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சொல்லானது கிடைக்கும். இதற்கான குறிப்பு, இது ஒரு வாகனம்.
திரையில் சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. இந்த இடம் மாறி உள்ள எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். ஒவ்வொரு எழுத்தாக முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு எழுத்துக்களை வரிசைப்படுத்திய பின்பு உங்களுக்கு ஒரு சொல்லானது கிடைக்கும். அதற்கான குறிப்பு, இது ஒரு கீரை வகை. இங்கு வந்து நிற்பது மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த 5 எழுத்துக்களும் சேர்ந்து ஒரு சொல் உருவாகும். ஆனால் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. இடம் மாறி உள்ள எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சொல் கிடைக்கும். இதற்கான குறிப்பு, இது ஒரு பழம்.
தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சொல். ஆனால் அந்த சொல்லானது அதில் உள்ள எழுத்துக்கள் வரிசையான முறையில் அமையவில்லை. எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள், அந்த சொல் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான குறிப்பு, இது ஒரு மிளகாய் வகை. இங்கு நீங்கள் பார்ப்பது சில எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை ஒவ்வொரு எழுத்தாக சரியான முறையில் வரிசைப்படுத்தி அடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு மசாலா வகை. இங்கு திரையில் நீங்கள் மொத்தம் 5 எழுத்துக்களை பார்த்து கொண்டுள்ளீர்கள். இந்த 5 எழுத்துக்களும் அதனிடத்தில் இல்லை. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். குறிப்பு, இது ஒரு மலர். இங்கு 3 எழுத்துக்கள் வந்துள்ளன. இந்த 3 எழுத்துக்களையும் கொண்டு நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். எழுத்துக்கள் இடம் மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது அந்த சொல் கிடைக்கும். குறிப்பு, இது ஒரு மரம். நீங்கள் 2 எழுத்துக்களை பார்த்து கொண்டுள்ளீர்கள். இந்த 2 எழுத்துக்களையும் வைத்து நாம் ஒரு சொல் உருவாக்கலாம். 2 எழுத்துக்களும் அதனிடத்தில் இல்லாமல் இடம் மாறி உள்ளன. முதலில் எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அப்பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு விலங்கு. நீங்கள் சில எழுத்துக்களை பார்த்து கொண்டுள்ளீர்கள். இந்த எழுத்துக்கள் அனைத்தும் அதனிடத்தில் இல்லாமல் மாறியுள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு நீங்கள் எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஆரோக்கியமான ஒரு கீரை வகை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.